வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Will Smith versus Chris Rock, இந்த விவகாரத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ஆஸ்கர் ஈவெண்ட்டை பற்றி உலக மக்கள் பேசுகிறத விட அந்த ஈவெண்ட்டில் நடந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டை பற்றி தான் எல்லாருமே முணுமுணுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். எதுக்காகப்பா will Smith அந்த கிறிஸ் ராக்கை போட்டு அடிக்கணும்? ஆஸ்கர் ஈவெண்ட்ன்றது உலகம் முழுக்க எல்லாரும் வெறிகொண்டு பார்க்குற ஒரு ஈவெண்ட்டு, உலக சினிமாவோட தவம்னே சொல்லலாம் ஆஸ்கரை ஒவ்வொரு வருஷமும். அப்பேற்பட்ட ஈவெண்ட்டில் போய் எதுக்காகப்பா கிறிஸ் ராக்கை அவர் அடிக்கணும் அப்படின்ற கேள்விக்கான பதிலை தேடுற முயற்சியை தான் பல பேரை முற்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பலதரப்பட்ட பின்னணி இருக்குது. அதை பற்றி நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் போக போக. அதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்துச்சு அதை பற்றி நான் ஒரு தடவை தெளிவாக சொல்லிடுறேங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த கிறிஸ் ராக்கு தான் இந்த நடந்து முடிஞ்ச ஆஸ்கர் ஈவெண்ட்டு, அதுக்கு ஹோஸ்ட்டாக இருந்தாப்புல. அவர் இந்த ஹியூமராக பேசுவாப்பில் பயங்கரமாக. அவர் ஒரு காமெடி நடிகர் தான். அவர் பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒரு இடத்துல ஜோக் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வில் ஸ்மித்தோட ஒய்ஃப் இருக்காங்களே ஜெடா, அவங்கள பற்றி கொஞ்சம் தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் அவங்களோட ஹெல்த்தை பற்றியும் மறைமுகமாக கமெண்ட் அடிச்சிருந்தார். ஓப்பனாக சொல்கிறேன் என்ன சொன்னார்னு, இது போல் ஜிஐ ஜேன் அப்படின்னு சொல்லிட்டு 90s ஒரு படம் வந்துருந்துச்சு. அதில் மூர் தான் நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக மொட்டை அடித்து நடிச்சிருப்பாங்க, தலை முழுக்க ஷேவ் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டரில் ஜடா இருக்கா மாதிரியும் ஜிஐ ஜேன் 2, அதாவது இந்த ஜிஐ ஜேன் படத்தோட ரெண்டாவது பாகம் வருது அப்படின்னா அதில் ஜடா நடித்தா கரெக்டாக இருக்கும், அந்த கேரக்டர் ஆப்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இவங்களோட பிரச்சனை என்னன்னே தெரியாமல் அந்த மனுஷன் அந்த கமெண்ட் அடிச்சிட்டார். அதுக்கு அங்கேருந்து எல்லாருமே சிரிச்சாங்க, will Smith உட்பட எல்லாருமே சிரிச்சாங்க. என்ன இதில் வில் ஸ்மித்தை கோபப்படுத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அலபீஷியா அப்படின்ற ஒரு ஹேர் ஃபால் கண்டிஷன் ஜடாவுக்கு இருக்குது. அவங்களுக்கு முடி அதிகமாக கொட்டிக்கிட்டே இருக்கும் அந்த ஒரு பிரச்சனையினால். அதனால தான் அவங்க முழுசாக மொட்டை அடிச்சுட்டு வந்தாங்க. அப்படி வந்தவங்கள இப்படி ஒருத்தர் கலாச்சாரம்னா will Smith கோவம் வருமா வராதா? ஏன்னா வில் ஸ்மித்துக்கு அவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு வேறு, ரெண்டு பேரும் லிட்டரலாக பிரிஞ்சுட்டாங்க. அந்த ஈவெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க ஒன்றா. அப்படி இருக்கிறப்ப தன்னோட மனைவியே தான் கூட இருக்க மாட்டாங்கன்ற நிலமையில அந்த மன உளைச்சலை will Smith இருக்கிறப்ப கிறிஸ் ராக் இப்படி ஒரு கமெண்ட்டை ஸ்டேஜில் அடிச்சாருன்னா will Smith வேற என்ன பண்ணுவார், அவர் அடிக்காம. அதனால தான் அங்கே சிரிச்சிட்டு இருந்தவர் அப்படியே மேலே ஸ்டேஜ் மேலே ஏறி போனார். அது வரைக்கும் யாரும் ப்ரெடிக்ட் பண்ணல அடிப்பாருன்ட்டு, கேஷுவலாக தான் போனாப்புல. கிட்ட போனவர் இந்த கிறிஸ் ராக்கும் அடி வாங்குறதுக்குன்னே செஞ்சு எடுத்த மாதிரி மூஞ்சி கிட்ட வச்சு காமிச்சிட்டு இருந்தார். வச்சாருங்க ஒன்று பலாருன்னு will Smith லிட்டரலாக ஒரு இடத்துல கதி கலங்கிட்டார் கிறிஸ் ராக்கு. அதுக்கப்புறம் மேடையில் ஹோஸ்டாக இருக்கார்ல, அதை அப்படியே சமாளித்து அதையும் கொஞ்சம் ஹியூமராக மாற்றி கொண்டு போக ட்ரை பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் will Smith விட்டாரா இல்லையே, அடிச்சுட்டு கீழே போய் உக்காந்தவர் அசிங்கமான வார்த்தை யூஸ் பண்ணி திட்டவும் ஆரம்பிச்சிட்டாப்புல ஒரு கட்டத்தில்.
என் பொண்டாட்டியோட பேரை அவனை வாயில உச்சரிக்காத, ஒழுங்காக என் பொண்டாட்டி பேரை சொல்லாதன்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட வார்த்தையை உள்ளே போட்டாப்புல. அது ஆக்சுவலாக ஒரு சில நாடுகளை அந்த டெலிகாஸ்ட்டே பிளாக் பண்ணாங்க, அந்த குறிப்பிட்ட போர்ஷன் வர்றப்ப தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லிட்டு. ஆனால் பல நாடுகளில் அதை அப்படியே ஓப்பனாக டெலிகாஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. லைவாக வேறு ஓடிட்டு இருந்ததா அவங்களால முடிவு எடுக்க முடியல. இது ஒரு கட்டாக வெளியே வந்து அந்த வீடியோ கட்டு எல்லாராலையும் பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டு உலகம் முழுக்க அதை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா will Smith அவ்வளோ பெரிய நடிகர், ஏன்னா அதே ஈவெண்ட்டில் ஒரு சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் விருதையே வாங்கினார் கிங் ரிச்சர்ட் அப்படின்ற படத்துக்காக. அப்பேற்பட்ட நபர் இப்படி பண்ணலாமா அது இதுன்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் will Smith சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டில் ஆஸ்கார் வாங்கின உடனே விளக்கம் கொடுத்துட்டாப்புல, நான் எதுக்காக அடிச்சேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் ஒருத்தர் அந்தளவுக்கு லவ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்கள பற்றி யாராவது தப்பாக சொன்னாங்கன்னா நம்மளால் எல்லாத்தையும் பொறுமையான அடக்கிட்டு இருக்க முடியாது, அது ஒரு இடத்துல பர்ஸ்ட் அவுட் ஆகிடும். அது மாதிரி தான் இது ஆயிடுச்சு, ஸோ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு கிறிஸ்கிட்ட மட்டும் கிடையாதுங்க, அங்கே வந்திருப்பாங்களே எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாப்புல. நாமினிஸ் முத கொண்டு இந்த ஷோவை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே உலகளாவிய சினிமா ரசிகர்கள், அவங்க வரைக்கும் மன்னிப்பு கேட்டார். நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, நான் அவரை அடிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அந்த காதல் என்னை சும்மா விடலை, என் மனைவி மேலே வச்சிருக்க காதல், அதனால் அதை வெளிக்காமிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். அழுதபடியே இவ்வளோ விஷயங்களை அந்த ஆஸ்கார் மேடையில் will Smith சொல்லிட்டாரா? ஆனாலும் அந்த நெருப்பு அடங்கலைங்க. என்னதான் இருந்தாலும் அடிச்சிருக்கூடாது குமார் அப்படின்ற மாதிரி பல பேரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. ஒரு கட்டத்தில் லாஸ் ஏஞ்சலஸ் போலீஸார் இருக்காங்களே, அவங்க கிறிஸ் ராக்கை பார்த்து கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, நீங்கள் இது போல் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள், will Smith மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு. கிறிஸ் ராக் நான் பண்ணுறேன் பண்ணல இப்படி எதுவுமே சொல்லாமல் அப்படியே சைலண்ட்டாக போயிட்டுருக்காரு. அந்த போலீஸும் சரி எங்கே பண்ணலாம் நம்மகிட்ட வருவார்ல பார்த்துக்கலான்னு வந்துட்டாங்க. ஒன்று யோசிச்சு பாருங்களேன், எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் அதை நிரூபிக்க ஆதாரம் அப்படின்ற ஒன்று அத்தியாவசியமானது. இந்த நிகழ்வுக்கு உலகமே ஆதாரம், வீடியோ ஃபுட்டேஜே இருக்குது அவர் அரைஞ்சது. கிறிஸ் ராக் கம்ப்ளைண்ட் கொடுத்தார் அப்படின்னா என்னென்ன தெரியுமா விளைவுகள் வில் ஸ்மித்துக்கு ஏற்படலாம்? 6 மாதம் வரைக்கும் சிறை தண்டனை அவருக்கு கிடைக்கலாம். இது கூடவே 76 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படலாம். இப்பேற்பட்ட அளவுக்கு சட்ட இறுக்கம் அங்கே இருக்காங்க. அங்கே இருக்கவங்க சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம். இந்த அளவு சட்ட இறுக்கம் இருந்தும் கூட கிறிஸ் ராக் will ஸ்மித்துக்கு எதிராக இப்போ இருக்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாமல் இருக்காரு. சரிப்பா அப்படியே விட்டுருவாரா கிறிஸ் ராக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிபட்ட புலி அவருக்கு தான் தெரியும் அதோட வலி என்னன்றது. இந்த புகார் அளிக்கிறதுக்கு ஒரு கால நிர்ணயம் இருக்குங்க. இன்னும் 6 மாதம் வரைக்கும் டைம் இருக்குது கிறிஸ் ராக் will ஸ்மித்துக்கு எதிராக புகார் அளிக்க. ஆனால் will Smith பெருந்தன்மையாக மன்னிப்பு கேட்டுட்டாரு. அவர் கோவப்பட்டதும் சரிதானங்க. மனைவி பற்றி ஜோக்கடி கூட ஒரு லிமிட் வரைக்கும் தான், அதுக்கு மேலே போனால் மனுஷன் கோவப்படதானே செய்வார். இதுக்கு பின்னாடி ஃப்ளாஷ்பேக் காரணங்களாக இருக்குது, அதை பற்றி நான் ஷோ போக போக சொல்கிறேன். ஆனால் அந்த இடத்துல will Smith react பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் சரியான ஒன்று தான் சொல்லுவேன். ஸோ இதை மனசில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 6 மாதம் வரைக்கும் நம்ம கிறிஸ் ராக் ரியாக்ட் பண்ணாமல் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தாருன்னா பிரச்சனை முடிஞ்சுது. அதை விட்டுட்டு 6 மாதத்துக்குள்ளே கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டார் அப்படின்னா வில் ஸ்மித்துக்கு ஒரு பெரிய தலைவலி காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு அடியில் ஓஹோன்னு வாழ்க்கை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கிறிஸ் ராக்கோட வாழ்க்கையில் பார்க்க முடியுது. இந்த வடிவேல் சார் ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, என்னை அடிச்சு நீயும் பெரிய ஆளா வரையான்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே கொஞ்சம் அதை அப்படியே பட்டி டிங்கரிங் பார்த்து மாற்றி தான் சொல்லணும். இவரை அடித்ததுனால பெரிய ஆளாக இருக்காருங்க, இவர் பெரிய ஆளாக இருக்கார். அதுதான் இங்கே சேஞ்சு. இந்த கிறிஸ் ராக் வந்து நகைச்சுவை சார்ந்த ஈவெண்ட் அதிகமாக நடத்துவாப்புல. ஏன்னா அவர் உள்ளூரில் பெரிய காமெடியன். இவரோட நகைச்சுவை நிகழ்ச்சி ஒன்றுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இது ஆக்சுவலாக ஆஸ்கருக்கு முன்னாடி பிளான் பண்ணப்பட்ட நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்காக டிக்கெட் ஒன்று விற்பாங்கல்ல, அது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3500 ரூபா மட்டும்தான் ஒரு டிக்கெட்டோட விலை. ஆனால் இவர் will Smith கிட்ட அடி வாங்கின அந்த ஃபுட்டேஜ் வெளியே வந்து விஷயம் பெருசாக மாறி வில் ஸ்மித்துக்கு இருக்க பிரபலத்துக்கு ஈக்குவலாக கிறிஸ் ராக்குக்கு பேருக்கும் பிரபலம் வந்துச்சு பார்த்தீங்களா. இதன் வெளிப்பாடா ஒரு டிக்கெட்டோட விலை இப்போ அதிகபட்சமாக 25,000 ரூபாய் வரைக்கும் ஏற்றி விற்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த அளவு ரேட்டை ஏற்றுறதுனால அங்கே டிக்கெட்டு பெருசாக விலை போகாதுன்னு நினைக்காதீங்க, விலை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த விவகாரம் சார்ந்த will Smith அடித்ததை பற்றி கிறிஸ் ராக் எந்த அளவு மௌனம் சாதிக்கிறாரோ அந்த அளவுக்கு இவர் மேலே இருக்க மவுஸ் அதிகமாகும். இது சினிமாவில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. எங்கே ரிசல்ட் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம will Smith Chris rock அடிக்க பிரதான காரணம் என்ன? மனைவியோட மெடிக்கல் கண்டிஷனை கிண்டல் பண்ணி பேசினது தான். அப்பேற்பட்ட மனைவி இந்த விஷயத்தில் என்ன ரியாக்ட் பண்ணாங்க, அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும்ல. ஜடா இப்போ முத முறையாக, அதாவது இந்த அடி வாங்கின நிகழ்வுக்கு பிற்பாடு அவங்க முத முறையாக இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதில் will Smith பேரை மென்ஷன் பண்ணலை, கிறிஸ் ராக் பேரை மென்ஷன் பண்ணலை, ஆஸ்கர் ஈவெண்ட் பேரை கூட மென்ஷன் பண்ணலைங்க. எதையுமே மென்ஷன் பண்ணாமல் ஒரு சில வார்த்தைகளை மட்டுமே ஏந்துற மாதிரி அந்த பதிவு அமைஞ்சிருக்கு. அந்த பதிவில் ஹீலிங் அப்படின்ற வார்த்தையை மட்டும் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஹீலின்ற வார்த்தை எதுக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு கண்டிப்பாக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பழசாக மறந்துடுங்க, தப்புன்னு நீங்கள் யார் மேலே சொல்லுவீங்க, கை காட்டுவீங்க, அவ்வளோதான், எல்லாம் சரியாயிடுச்சு, போங்க பார்த்துக்கலாம் அப்படின்றதான் இந்த ஒரு குறிப்பிட்ட பதிவுக்கான அர்த்தமாக நாம் எடுத்துக்க முடியும். போ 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 எல்லாம் முடிஞ்சிருச்சுனால கிட்டத்தட்ட அதே சினாரியோ தான் அவங்க லாங்குவேஜில் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஜடாவோட ரியாக்ஷனை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக நம்ம வில் ஸ்மித்தோட இன்னொரு ரியாக்ஷனே பார்த்துடலாம். அவர் ஆக்சுவலாக ஆஸ்கர் மேடையிலேயே தன்னோட விளக்கத்தை கொடுத்துட்டார், மன்னிப்பேன் தெரிவிச்சிட்டாரு. ஆனால் மனுஷனுக்கு மனசு கேட்கல போல இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பேர் முன்னாடி அடிச்சிருக்கார்ல, அது உள்ள உறுத்திட்டே இருக்கு போல இருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஈவெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த பிற்பாடு இன்ஸ்டாகிராமில் இவரும் போஸ்ட் போட்டிருக்காரு வில் ஸ்மித்தும். இது போல் என்னோட செயலை நான் போய் அடிச்சல, இதை மன்னிக்கவே கூடாது, மன்னிக்கவும் முடியாது, அப்பேற்பட்ட ஒரு தப்பு தான் இது, எனக்கு புரியுது, நான் என்னங்க பண்ணுறது, என் மனைவி எனக்கு உயிர் மாதிரி, அவங்களோட ஹெல்த் கண்டிஷனை பற்றி இந்தளவு ஒருத்தர் கிண்டல் பண்ணுறாருன்னா என்னால் பார்த்துட்டு பொறுத்துட்டு இருக்க முடியல சும்மா. அதுவும் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க விஷயம் சார்ந்து இன்னொருத்தர் ஜோக் அடிக்கிற அப்படின்ற பேரில் இது போலாம் பேசினா நான் என் மனைவின்னு கிடையாது, மற்றவங்களுக்கு போய் பேசினா கூட நான் அப்படி தான் பிஹேவ் பண்ணியிருப்பேன், அது இதுன்னு பல விஷயங்களை புரிஞ்சு தள்ளியிருக்காரு. அதாவது தான் செஞ்ச தப்பையே உணர்ந்திருக்காரு, அந்த தப்பை எதுக்காக பண்ண அது சம்மந்தமாக நியாயப்படுத்த முற்பட்டிருக்காரு. அன்பு நிறைஞ்ச இந்த உலகத்துல வன்முறைக்கு அவசியம் இல்லை, இதை நான் தெளிவாக நம்புறவ உணர்ந்திருக்கவன். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த ஒரு ஈவெண்ட்டை பார்க்குறப்ப என்னை மன்னிச்சிரு கிறிஸ், நான் உன்னை அடிச்சிடக்கூடாது, தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டிருக்காரு.
மேடையில் மன்னிப்பு கேட்டவர் பதிவு வரைக்கும் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதில் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டா கூட, அதான் நம்ம வில் ஸ்மித்தும் கிறிஸ் ராக்கும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டா கூட, இந்த அகாடமி இருக்குல்ல, அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி தெரியல. ஏன்னா மற்ற இடத்துல ஒரு சின்ன பொது நிகழ்ச்சியில் இது போல் நடந்திருந்தால் உலகளவில் பேசுபொருளாக மாறி இருக்காது. ஆனால் ஆஸ்கர் அவார்டு வழங்குற மேடையில் நடந்ததுனால தான் உலகளாவிய ரீதியில் பெரிய விஷயமா மாறி இருக்கு. ஸோ அகாடமிக்கு இது ஒரு மிகப்பெரிய களங்கம் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த அகாடமி அவார்ட்ஸ் நிர்வாக குழு இருப்பாங்களா, அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இப்போது எந்த வகையில் வன்முறை நடந்தாலும் வன்முறை வன்முறை தான், அதை ஏற்றுக்க முடியாது. இந்த விஷயம் இருக்குல்ல, will Smith Chris rock அரைஞ்சது, இதை பற்றி நாங்கள் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரமே எங்களோட நிலைப்பாடை நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வில் ஸ்மித்துக்கு எதிராகவோ, அப்படி இல்லைன்னா ரொம்ப ரேராக மட்டும் கிறிஸ் ராக்குக்கு எதிராகவோ இந்த அகாடமியோட செயல்பாடு இருக்கலாம். இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணியே ஆகணும். இந்த ஆஸ்கரை வாங்கிட்டு will Smith பேசினாப்புல, அப்போ ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், நான் சாரி கேட்டேன், இதுக்கப்புறம் இந்த அகாடமி என்னை கூப்பிடுவாங்க நம்புறேன் திரும்பவும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் அப்போ சொல்லியிருந்தார்ல, அது அப்போ புரியல, இப்போ அகாடமி சொல்கிறப்ப தான் தெளிவாக புரியுது. இதுக்கப்புறம் அகாடமி அவார்ட்ஸில் will Smith அழைக்கப்படுறது சந்தேகன்ற மாதிரி தான் தெரியுது. Will Smith ஏன் இப்படி நடந்துக்கிட்டாரு? இது சம்மந்தமாக வில்லோட தாயார் கரோலின் ஸ்மித்து கிட்ட அங்கே இருக்க ஜேர்னலிஸ்ட்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ கரோலினும் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாங்க. இல்லைங்க, என் பையன் அப்படி கிடையாது, அவர் ரொம்ப ஆக்ரோஷமாக உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தரை பொது இடத்துல அடிக்கிற அளவு மோசமானவெல்லாம் கிடையாது. என்னோட வாழ்நாளில் நானே முத முறை இப்போதாங்க பார்க்குறேன் வில் இப்படி பிஹேவ் பண்ணுறத, எனக்கே இது உச்சக்கட்ட ஷாக்கை கொடுத்துருக்குன்னு வில்லோட அம்மாவே பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஜோக்கு ஒரு மனுஷனோட இயல்பை எப்படி மாற்றிருக்கு பார்த்தீங்களா? வில்லோட அம்மா பேசுனதை பார்த்துட்டோம். அடுத்தபடியா வில்லோட தங்கை அலன் ஸ்மித் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முழுக்க முழுக்க அண்ணன் பக்கம் நின்று தான் பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் கிறிஸ் ராக்குக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களை விட வில் ஸ்மித்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க எண்ணிக்கை தான் அதிகம். மனைவியை பற்றி ஒருத்தர் பேசுகிறாருன்னா மனைவியை காக்கிறது தான் கணவரோட முக்கியமான வேலை, அதை தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் ஆதரவு குரல் பெருகிட்டு இருக்கு. அந்த கண்ணோட்டத்தில் தான் வில்லோட தங்கை எலன் சொல்கிறதையும் பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் அண்ணனை இப்போ தான் உங்கள் எல்லாருக்கும் ஸ்டாராக தெரியும், ஆனால் அந்த ஒரு அந்தஸ்தை அடைய அவன் நடிகராக மாறினதுக்கு அவன் பட்ட கஷ்டம் இருக்கே, அதெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அவ்வளோ கஷ்டத்தை பார்த்து அந்த சவால்களை கடந்து தான் will Smith ஒரு நல்ல ஆக்டராக இப்போ வரைக்கும் இருக்கார். அப்பேற்பட்ட இடத்துக்கு வர்றவர் பல விஷயங்களை சகிச்சுட்டு வந்திருப்பார். ஆனால் அவரே சகிப்புத்தன்மை இல்லாமல் இப்படி பிஹேவ் பண்ணியிருக்காரு, அரைஞ்சிருக்காருன்னா அதை நீங்களே புரிஞ்சுக்கங்க, அவர் மனசை அது எவ்வளோ காயப்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, வெறுப்பு பேச்சை யார் தாங்க ஃபுல்லாக சகிச்சுக்கிட்டே இருப்பா, ஒரு இடத்துல பர்ஸ்ட் அவுட் ஆவாங்க தானே, அதுதான் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது வரைக்கும் நடந்ததை ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ நான் அடுத்து சொல்ல போகிறத அல்டிமேட்டான ஒரு ரிவெஞ்சுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வார்த்தை. ஆக்சுவலாக கிறிஸ் ராக்கை will Smith இப்போ அரைஞ்சிருக்கக்கூடாது, 2016லேயே அரைஞ்சிருக்கணும். அப்பேற்பட்ட ஃப்ளாஷ்பேக் ஒன்றுக்கு போயிட்டு வந்துடலாம். 2016 வருஷம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போவும் இதே போல் ஆஸ்கர் விழாவுக்கு ஏற்பாடு பண்ணப்படுது. அந்த ஆஸ்கர் ஈவெண்ட்டை தொகுத்து வழங்கினது வேற யாரும் இல்லை, நன் அதர் தேன் நம்ம கிறிஸ் ராக் அவர்களே தான். ஒரு அடியில் ஓஹோன் மேலே போயிருக்கார்ல, அப்பேற்பட்ட கிறிஸ் ராக் தான். அந்த ஆஸ்கர் விழாவுக்கு வில் ஸ்மித்தும் வரலை, ஜடாவும் வரல. என்ன காரணம்? அவங்க தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஸ்கர் விருதுக்கான பரிந்துரை பட்டியலில் கருப்பினத்தவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க.
இதனால் நாங்கள் ஆஸ்கர் விழாவை புறக்கணிக்கிறோன்னு இந்த தம்பதி வர்றதை தவிர்த்துட்டாங்க. இது அப்போ பெரிய பேசுபொருளாக மாறுச்சுங்க. இந்த அகாடமி சார்பில் இருந்து என்ன விளக்கம் கொடுக்க போறோன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அந்த நேரத்தில். அதே நேரத்தில் இந்த ஈவெண்ட்டும் ஆரம்பிக்குது. இந்த கிறிஸ் ராக் என்ன பண்ணிட்டாப்புல, வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஒரு 10 நிமிஷங்கள் வரைக்கும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. யார? வில் ஸ்மித்தையும் ஜடாவையும். 2016லேயே சொல்கிறேன். என்ன தெரியுமா சொன்னார்? அந்த கலாயில் ஒரு குறிப்பிட்ட கலாயை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த will Smith நடிச்சிருந்த ஒரு படம் ஆஸ்கருக்கு நாமினேட் ஆகலை. அந்த படத்தோட பேரை சொல்லி, ச்சே என்ன இருந்தாலும் இந்த படம் ஆஸ்கருக்கு நாமினேட் ஆயிருக்கலாம், ஆனால் ஆகலை ஏன்னு தெரியல, ஆனால் எதுக்காக இந்த படத்தில் நடிச்சதுக்காக வில் ஸ்மித்துக்கு அவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு போட போட்டாருங்க. யாரு? கிறிஸ் ராக்கு. இதை கேட்குற நமக்கு எவ்வளோ கோவம் வருது, வில் ஸ்மித்துக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கும். அதோட நிறுத்தினாப்பிள்ளையா? இல்லையே, ஜடாவையும் பயங்கரமாக கலாச்சிருந்தார். அவ்வளோ பேர் குழுமிருக்க அந்த ஆஸ்கர் நிகழ்ச்சியில் இவ்வளோ விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கார் கிறிஸ் ராக்கு. அதுவும் இன்னொரு விஷயத்த சொன்னார், நானும் கருப்பினத்தை சேர்ந்தவன் தான், ஆனால் நான் இங்கே ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா வெள்ளையின மக்கள் மனசு வைக்காம நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். இது ஒரு பெரிய சர்ச்சைக்கு வித்துட்டுருச்சு. நிறைய பேரை வில் ஸ்மித்துக்கு எதிராக திரும்ப வச்சிடுச்சு. ஏன்னா கிறிஸ் ராக் காமெடின்ற பேரில் அப்படியே விஷத்தை தூவி ஒவ்வொரு கருத்துக்களாக தெரிவிக்கவே எல்லாரும் கிறிஸ் ராக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அகாடமி கரெக்டாக தான் பண்ணுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட வெள்ளையின மக்களை ஒரு சிலர் ஆதிக்க மனப்பான்மையோடு இருப்பாங்களே, அவங்கெல்லாம் வில் ஸ்மித்துக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சாங்க. அதே ஈவெண்ட்ல கிறிஸ் ராக் ரிஹானா இருக்காங்களே, இவங்களோட அதை நான் சொல்ல விரும்பல, அந்த ஒரு விஷயத்தையும் ஜடாவையும் கம்பேர் பண்ணி கூட கிறிஸ் ராக் ஒரு கமெண்ட் அடிச்சிருந்தார். அது அவ்வளோ மோசமாக இருக்கும். நான் சொல்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்பேற்பட்ட கமெண்ட். இது எல்லாம் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கிறிஸ் ராக் பண்ணியிருந்தாருங்க 2016. நம்ம வேலை மேலே தெரு கீழே தெருன்னு எல்லா இடத்துலையும் ஆட்டம் காமிச்சு இவ்வளோ விஷயங்கள் வில் ஸ்மித்தை பற்றியும் ஜடாவை பற்றியும் பேசியிருக்காரு. ஆனால் அப்போ அடிச்சிருக்க வேண்டியது will Smith இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ அடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஒரு அதிசயம் என்ன தெரியுமா, அதில் நான் சொன்னல 2016 கிறிஸ் ராக் இவ்வளோ கலாச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு, அப்போ ஒருத்தர் ட்வீட் ஒன்று போட்டிருந்தாருங்க, ஒரு ரசிகர் I think. Our tweet என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, வில் ஸ்மித்துக்கு வேறு வழியே இல்லை, மாவான கிறிஸ் ராக் கன்னத்திலே ஓங்கி ஒன்று வச்சிருக்கணும் அப்படின்னு 2016 பிப்ரவரி இந்த ஆஸ்கர் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைமில் அந்த ட்வீட்டை போட்டிருந்தார். அந்த ட்வீட் அப்படியே இப்போ அப்பட்டமாக 2022 பழிச்சிருக்கு. அதே ஆஸ்கர் மேடையில் அதே கிறிஸ் ராக்கை அதே will Smith இவர் சொன்ன மாதிரியே கணிச்சா மாதிரியே பல ஆறுன்னு வச்சிருக்காரு. தீர்க்கதரிசிகள் நம்மளுக்குள்ளேயே இருப்பாங்க போல இருக்கு. சாதாரணமாக இந்த புகைப்படம் வீடியோ தான் வைரலாகி பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒரு ட்வீட் வைரலாகி பார்த்துருக்கீங்களா? இந்த ட்வீட் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. சரி, ட்வீட் வைரலாகுது, அதை ஒரு பக்கம் வெட்டலான்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயத்தை கண்டென்ட்டாக எடுக்க வச்சிட்டாங்க. இந்த ஒன்று நடந்துச்சுன்னா அதை வச்சு 9 விஷயங்களை தோண்டி எடுப்பாங்களே, இந்த வேலையை அமெரிக்காவில் இருக்க பல ஊடகங்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு சில எபிசோட்ஸ்க்கு டைட்டில் வச்சிருக்காங்க, வில் ஸ்மித்தோட ஸ்லாப் ஹிஸ்ட்ரி. அதாவது will Smith யார் யாரெல்லாம் அரைஞ்சார், இது சம்பந்தமான ஒரு வரலாறு சார்ந்த நிகழ்ச்சி. இதில் 2 குறிப்பிட்ட வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்க முடியுது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கடந்த 2012வது வருஷம் ஒரு படத்தோட ப்ரீமியர் ஈவெண்ட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம will Smith போயிருக்காப்புல.
அங்கே வந்து ஒரு ரிப்போர்ட்டர் என்ன பண்ணுறாரு, ப்ராங்க் பண்ணுற அப்படின்ற பேரில் will Smith கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி கேட்டு ஒரு இடத்துல will Smith அவரை ஹக் பண்ண போவார். அப்போது வில் ஸ்மித்தை அங்கங்கே முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். லிப்பு வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்ணுவாப்புல, அதெல்லாம் அங்கே க்ளீனாக தெரியும். இங்கே கன்னத்தில் கொடுத்தா அப்படி லிப்பு கிட்டலாம் வருவார். இதில் கடுப்பான will Smith அப்படியே அவரை தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் திட்ட ஆரம்பிப்பார், யோ என்னயா பண்ணுறா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போகிறப்ப இந்த கையோட இந்த பக்கம் இல்லை பின்பக்கம் இருக்குல்ல, இதில் அவரோட கன்னத்தை இப்படி அடிச்சுட்டு போவார். அந்த ரிப்போர்ட்டோட கன்னத்திலே விழும் அடி. ரொம்ப வெயிட்டாலாம் விழாதுங்க, லைட்டாக தான் தட்டுவார். இதை அப்படியே அங்கே இருந்தவங்க எல்லாருமே கரகோஷம் எழுப்பி பல பேர் உற்சாக மிகுதியில் கத்த ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வில் ஸ்மித்தை கிளம்பி போயிடுவார். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, will Smith மேடையில் தன்னோட ஃபேன்னு சொல்லிட்டு வந்து ஒரு சின்ன பையனுக்கு எப்படி அரையிறது அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. இந்த ஃபேக்காக அரையிறதுனால அந்த விஷயத்தை காட்டுவார். அதாவது நாம் அரைவோம், அவங்க மேலே படாது, ஆனால் சத்தம் மட்டும் கேட்கும், நம்ம கையை வச்சு சத்தத்தை எழுப்போம். இது போல் ட்ரிக் அந்த பையனை சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அதையும் அந்த குறிப்பிட்ட ஸ்லாப் ஹிஸ்ட்ல எடுத்து போட்டு அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Oh my God, a dream. There you go. Hey, hey. Come on, man. What the hell is your problem, buddy? A dream. There you go. Hey, hey. Come on, man. What the hell is your problem, buddy?
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவிக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்காருல்ல, சபாஷ், இதை வரவேற்கணும். இது ஆக்சுவலாக பல பேரை தப்புன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வகையில் சொல்கிறேன், தப்பு கிடையாதுங்க. ஒரு கணவனோட பிரைமரியான வேலையை என்னங்க, மனைவியை காக்கிறத தவிர்த்து. அதை நாங்கள் பார்த்துருக்காப்புல will Smith, என்ன தப்பு? என்னை பொறுத்த வரைக்கும் சபாஷ் தான். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம கிறிஸ் ராக்குக்கு வாய் கொழுப்பு அதிகம். இது நம்ம ஏதோ இப்போ நடக்கிற விஷயத்தை பற்றி மட்டும் நான் பேஸ் பண்ணி சொல்லலை, இதுக்கு முன்னாடியே பல வாட்டி இந்த வேலைகளை பார்த்துருக்காரு. நான் உங்களுக்கு சொன்னது 2016 ஈவெண்ட்டை பற்றி மட்டும் தான் கிறிஸ் ராக் அப்போ என்ன பேசினார்னு. அவர் மற்ற ஒவ்வொருத்தரை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காப்புல, கைத்தட்டு வாங்குறதுக்கு அது இதுன்னு பேசியிருக்காருன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்களே தேடி பாருங்க, உங்களுக்கு உண்மை புலப்படும் இந்த மனுஷன் வாய் கொழுப்பு எந்த அளவு அதிகம்னு சொல்லிட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், will Smith தான் பண்ணது தப்புன்னு நினச்சி இப்போ வரைக்கும் மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்கார் மனுஷன். ஏன்னா அவர் அந்த ஆஸ்கர் மேடையில் மன்னிப்பு தெரிவிச்சிட்டாரு, அதோட இந்த விஷயத்தை சும்மா விட்டுருக்கலாம். ஆனால் இன்ஸ்டாகிராமில் பதிவை போட்டு, ஏன்னா அவர் மில்லியன் கணக்கில் உள்ள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ பேருக்கும் தெரிகிற மாதிரி உலகத்துக்கே தெரிகிற மாதிரி பதிவை போட்டிருக்காரு. அதிலே தெரியுது தான் பண்ணது எவ்வளோ பேர் தப்புன்னு உணர்ந்துட்டு இருக்காருன்ற விஷயம். என்னதான் இருந்தாலும் வன்முறை எதுக்குமே தீர்வாகாது, அது உண்மைதான். யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டில் அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இது கூடயே சேர்த்து. ஆனால் வில் ஸ்மித்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க. இந்த கருப்பினத்தவர்கள்லாம் இப்போ தான் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணப்பட்டுட்டு இருக்காங்க அமெரிக்காவில். ஆனால் இதுக்கு முந்தைய வரலாறு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அந்தளவுக்கு கொடுமை. நம்ம ஊரில் எப்படி இந்த சாதி சண்டை ஏற்றத்தாழ்வுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இது மாதிரி இந்த வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறவெறி அதிகமாக இருக்கும். வெள்ளையாக இருந்தனா உன் கண்ணு நீளமாக இருந்துச்சுன்னா நீ அப்பர் கிளாஸு, கருப்பாக இருக்க அப்படின்னா நீ லோவர் கிளாஸு, அதுவும் ப்ரௌன் ஸ்கின் அப்படின்னா உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, திகட்டிடும். அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாங்க ஒவ்வொருத்தரையும். கருப்பினத்தவர் அப்படின்னாலே கேவலமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய நிறைய கருப்பின தலைவர்கள் ஒவ்வொருத்தராக புதுசாக பிறந்து பிறந்து வந்து வந்து தான் இப்போ கருப்பினத்தவர்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியான நிலைமையை உருவாக்கிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி மகான்கள் வந்து பிறந்த பிற்பாடு தான் அமெரிக்காவோட முதல் கருப்பின அதிபராக பராக் ஒபாமா நியமிக்கப்பட்டிருந்தார். அதுக்கு பிற்பாடு அமெரிக்க அதிபர் பதவியை வேற ஒரு கருப்பினத்தவர் இன்னும் அலங்கரிக்கல. ஏன்னா ஒபாமாக்கு அடுத்து வந்தது யாரு? ஒன்று ட்ரம்ப், இன்னொன்று பைடனு. அதை தான் சொல்கிறேன்.
இது மாதிரி கருப்பினத்தவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு நிலைமையாக வாழ்க்கையில மேம்பட்டு அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கருப்பினத்தவர்கள் மேலே அலாதியான பிரியம் கொண்டவராகவும் அவங்கள காக்கிற விஷயத்த மனசுல தெளிவாக வச்சிருக்க நபர்கள்ல முக்கியமான நபர் will Smith. Michael Jackson ஒரு கட்டத்தில் இருந்தாருங்க. அவரோட நீட்சியாக தான் will Smith இப்போ வரைக்கும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. வில் ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் தான் கிட்ட உதவி நாடி வருவாங்களே, அதில் கருப்பினத்தவர்களை புறந்தள்ளதே கிடையாது. அதுவும் கிங் ரிச்சர்ட் படத்துக்கு வில் ஸ்மித்துக்கு அவார்டு கிடைச்சதுல, ஆஸ்கர் அவார்டு. அது என்ன கதை நினைக்கிறீங்க படம்? இந்த செரீனா வில்லியம்ஸ், வீனஸ் வில்லியம்ஸ் இந்த ரெண்டு பேரும் தான் உலக டென்னிஸ் அரங்கில் அமெரிக்காவை தலைநிமிர வச்சவங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேருக்கும் சிறந்த அப்பாவாகவும் சிறந்த கோச்சாவாக இருந்தார் பார்த்தீங்களா. அவரை மையமாக வச்ச கதை தான் அந்த கிங் ரிச்சர்ட். முழுக்க முழுக்க கருப்பினத்தவர்களுக்கு ஆதரவு கோரும் படம் தான் அது. அதோட டயலாக் கூட வருங்க அந்த படத்தில். இது போல் நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா, யாரும் இந்த வீனஸ் செரீனா இருக்காங்களா அவங்ககிட்ட சொல்லுவாப்புல, நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா இந்த கருப்பின பெண்கள் இருக்காங்களே அவங்க ஜெயிச்சதுக்கு சமம், அடிங்கம்மா, நீங்கள் ஜெயிங்கம்மா, நீங்கள் ஜெயிச்சா போதும், ஒரு இனமே மேலே வரதுக்கு சமம், அது இதுன்னு நிறைய கூஸ் பம்பான டயலாக்லாம் இருக்கும். அந்த டயலாக்லாம் உச்சரித்த ஒரு படத்தில் will Smith நிஜ வாழ்க்கையில் அப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு, பல கருப்பினத்தவர்களும் ஆதரவா. அப்பேற்பட்ட நபர் இப்போ மனசுக்குள்ளேயே புழுங்குறாருன்னா, மன்னிப்பு கேட்கறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய மனுஷன் உங்களுக்கே புரிஞ்சிருக்கு. இப்போ இன்னொன்று ஒன்றுங்க, அந்த இடத்துல மட்டும் ஒரு ஹோஸ்டாக கிறிஸ் ராக் இல்லாமல் வேற யாராவது வெள்ளை இனத்தை சேர்ந்தவங்க இருந்து அவங்கள மட்டும் இவர் அடிச்சிருந்தார் அப்படின்னா நிலைமை எப்படி மாறி இருக்கும் தெரியுமா? நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம தமிழக ரசிகர்கள், அதுவும் நம்ம விஜய் டிவி அதிகமாக பார்ப்பாங்களே, அவங்கெல்லாம் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. வனிதா விஜயகுமார் அவர்கள் அவங்க இப்போ ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. யாருக்கு? வில் ஸ்மித்துக்கு. ஒரு பதிவை போட்டிருக்காங்க. உண்மையிலேயே கரெக்டான ஒரு பிரதிபலிப்பு தான் அவங்க சொல்லியிருக்க விஷயம். தைரியம், பண்பு ரெண்டுத்தையும் will Smith கிட்ட நான் பார்க்குறேன். அவர் மனைவியை காக்கணும் அப்படின்றதுக்காக அவ்வளோ பேர் குழுமியிருக்க ஆஸ்கர் ஈவெண்ட் கூட பார்க்காம போய் ஒருத்தர் அடித்தார் மனைவிக்காக. அந்த தைரியம் அந்த அளவுக்கு மேலே இருக்கு. பண்பு, தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்சு மன்னிப்பு கேட்டார்ல, அந்த பண்பு. இதனால தான் வில் ஸ்மித்துக்கு நான் இப்போ வரைக்கும் ரசிகையாக இருக்கேன் அப்படின்னு வனிதா விஜயகுமார் அவர்கள் தங்களோட ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சமூக வலைதளத்தில் இதுவாக இப்போ பெரிய ட்ரெண்டான விஷயமா போய்கிட்டு இருக்குங்க. ஏன்னா வனிதா விஜயகுமார் அவர்கள் எது பண்ணாலும் அது பெருசாக எல்லாம் பேசுவாங்க, அதை அப்படியே ஷேர் பண்ணுவாங்க. Will Smith விவகாரம் வரைக்கும் அவங்க கருத்து தெரிவிச்சிருக்கிறது இப்போ தமிழக நெட்டிசன்ஸ் மத்தியில் இந்த மீம் டெம்ப்ளேட்டுக்காகவும் இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்களா will Smith விவகாரத்தை பற்றி, அவங்களுக்கு ஏதுவான ஒரு விஷயமாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா இதை பல பேரை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எல்லாம் முக்கியமாக கவனிச்சு பார்க்கணும். இதில் மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Will Smith அப்படி பிஹேவ் பண்ணது தப்புன்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா கிறிஸ் ராக் இப்போ வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாமல் இருக்காங்களா, இதில் ஏதாவது பின்புலம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கமெண்ட் எது வந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.